தமிழ்நாட்டில் பொள்ளாச்சி பழனி வழித்தடத்தில் இரண்டு புதிய ரயில்களை இயக்குவதற்கு இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. தூத்துக்குடி மேட்டுப்பாளையம் இடையே வாரம் இருமுறை விரைவு ரயிலும், மங்களூர் ராமேஸ்வரம் இடையே வாராந்திர ரயிலும் என இரண்டு புதிய ரயில்களை இயக்குவதற்கான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இன்றைய தினம் அதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிற நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டில் பொள்ளாச்சி வழித்தடத்தில் இரவு நேர ரயில்கள் இயக்க வேண்டும் என்பது இந்த பகுதி மக்களின் பல வருட கோரிக்கையாக இருந்து வருகிறது. தற்போது அது நிறைவேற இருக்கிறது. கோயம்புத்தூரிலிருந்து தென் மாவட்டத்திற்கு ஒரு நிரந்தர ரயிலும், கர்நாடக மாநிலத்தின் மங்களூரிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு ஒரு வாராந்திர ரயிலும் இயக்குவதற்கு இந்திய ரயில்வே வாரியமானது ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. கடந்த I R T T C Indian railway time table conference இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்குல இந்த இரண்டு புதிய ரயில்களை இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருந்தாங்க. அதில் தூத்துக்குடி மேட்டுப்பாளையம் இடையே வாரம் மும்முறை ரயிலும், மங்களூர் ராமேஸ்வரம் இடையே வாராந்திர ரயிலும் இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருந்தாங்க. ஆனால் தற்போது தூத்துக்குடி மேட்டுப்பாளையம் இடையே வாரம் இருமுறை மட்டுமே இயக்குவதற்கு அனுமதி வழங்கியிருக்கிறாங்க. அதற்கான காரணங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பிளாட்ஃபார்ம் கன்ஸ்ட்ரெயின்ஸ் இருக்கு, பிளஸ் அங்கே வந்து அந்த மெயின்டெனன்ஸ் ரிலேட்டட் இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கும். எதனால வாரம் இருமுறை இயக்குறாங்க அப்படிங்கிறதுக்கான அக்யூரேட்டான இன்ஃபர்மேஷன் வந்து நமக்கு கிடைக்கப்பெறவில்லை. தற்போதைக்கு அங்கே இருக்கிற பிரச்சனை இதுதான். ஸோ மேபி அதனால கூட இயக்கலாம். முதலாவதாக நம்ம தூத்துக்குடி மேட்டுப்பாளையம் வாரம் இருமுறை ரயிலை பற்றி பார்க்கலாம். Train number one six seven six six one six seven six five இந்த ரயில் எண்ணில் தான் இந்த ரயிலானது இயங்க இருக்கிறது. தூத்துக்குடி மேட்டுப்பாளையம் தூத்துக்குடி எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற இந்த முறையில் இயங்க இருக்கிறது. தூத்துக்குடியிலிருந்து வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இரவு பத்து ஐம்பது மணிக்கு புறப்பட்டு மேட்டுப்பாளையத்திற்கு மறுநாள் காலை ஏழு பதினைந்து மணிக்கு சென்று சேரும்படி இதன் கால அட்டவணையானது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. மறுமார்க்கத்தில் மேட்டுப்பாளையத்திலிருந்து வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு எட்டு மணிக்கு புறப்படும் ரயில் தூத்துக்குடிக்கு மறுநாள் அதிகாலை நான்கு இருபது மணிக்கு சென்று சேரும் வகையில் இந்த கால அட்டவணையானது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. உங்களில் நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்கும், அதாவது எப்படி தூத்துக்குடியிலேருந்து தேர்ஸ்டே அண்ட் ஃப்ரைடே கண்டினியூஸாக ரெண்டு டேஸ் கிளம்புது அப்படின்னு. ஸோ எனக்குமே அதில் ஒரு டவுட் இருக்குது. ஸோ அது எப்படி இயக்க போகிறாங்க அப்படிங்கிறது இந்த ரயிலோட இயக்கம் பற்றிய அறிவிப்பு வரும்பொழுது நமக்கு தெரிய வரும். ஸோ அப்போ வந்து எந்த முறையில் ரேக் ஷேரிங் போட்டு எப்படி இந்த கண்டினியூஸ் ரெண்டு டேஸ் வந்து ரன் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம அப்போ பார்க்கலாம். இந்த ரயில் துவங்கப்படும் தேதியை தெற்கு ரயில்வே வெளியிட்டால் மட்டுமே நமக்கு தெரிய வரும். தற்போதைக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. ரயில் இயக்கப்படும் தேதி குறித்தான தகவல்களை தெற்கு ரயில்வே வெளியிடுவாங்க. அது எப்போது அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ இந்த ரயிலுக்கு வழங்கப்பட்டிருக்கும் நிறுத்தங்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியிலிருந்து கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், ஒட்டஞ்சத்திரம், பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, கோயம்புத்தூர் ஆகிய நிறுத்தங்கள் இந்த ரயிலுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இரு மார்க்கத்திலும் இந்த நிறுத்தங்கள் மட்டுமே இந்த ரயிலுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது.
இந்த தூத்துக்குடி மேட்டுப்பாளையம் ரயிலுக்கு வழங்கப்பட்டிருக்கும் பெட்டிகள் முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏசி டூ டயர், இரண்டு ஏசி த்ரீ டயர், ஒன்பது ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ்ட் மற்றும் இரண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக பதினெட்டு ஐசிஎஃப் பெட்டிகளுடன் இந்த ரயிலை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த பதினெட்டு பெட்டிகளுடன் தான் இந்த ரயில் தூத்துக்குடியிலிருந்தும் மேட்டுப்பாளையத்திலிருந்தும் வாரத்தில் இரண்டு நாட்களுக்கு இயக்குவதற்கு ரயில்வே வாரியமானது ஒப்புதல் வழங்கி இருக்கிறது. இதே போலவே இப்போ ஒரு பேசஞ்சர் ட்ரெயினும் கேன்சல் ஆக போகுது. அதாவது zero six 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 seven zero six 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 eight என்று அழைக்கப்படும் தூத்துக்குடி திருநெல்வேலி தினசரி பயணிகள் ரயில் சேவையானது ஞாயிற்றுக்கிழமைகளில் ரத்து செய்வதற்கு இந்திய ரயில்வே வாரியமானது உத்தரவிட்டிருக்கிறது. வாரத்தில் ஆறு நாட்களுக்கு திங்கள் முதல் சனி வரை மட்டும் இயக்குவதற்கு இந்திய ரயில்வே துறையானது ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. இந்த ரயில் தற்போது ஏழு நாட்களுக்கு இயக்கப்பட்டு வருகிறது. அந்த ஞாயிற்றுக்கிழமையை மட்டும் கட் பண்ணிட்டு இந்த ஆறு நாட்களுக்கு இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. ஸோ இதில் ரேக் ஷேரிங் போட்டு ரன் பண்ண போகிறாங்களா எப்படிங்கிறது ஒன்றுமே தெரியலை. ஸோ எல்லாமே தெற்கு ரயில்வேயோட அஃபிஷியலான ஆர்டர் வந்தால் மட்டும்தான் தெரியும். ஸோ இதோட ரேக் ஷேரிங் கான்செப்ட் எல்லாமே எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது. இப்போதைக்கு தூத்துக்குடி மேட்டுப்பாளையம் பை வீக்லி எக்ஸ்பிரஸ்க்கு இந்தியன் ரயில்வேஸ் வந்து அப்ரூவல் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் இந்த தூத்துக்குடி திருநெல்வேலி பேசஞ்சரை பார்த்தீங்கன்னா ஏழு நாட்கள்லேருந்து ஆறு நாட்களாக குறைப்பதாக அறிவித்திருக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே எப்போ நடைமுறைப்படுத்தப்படும் அப்படிங்கிறத தெற்கு ரயில்வே கூடிய விரைவில் வெளியிடுவாங்க. அப்போதுதான் தேதியை நமக்கு தெரிய வரும். இதே போலவே கர்நாடக மாநிலத்தின் மங்களூரிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு ஒரு வாராந்திர ரயில் இயக்குவதற்கும் இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. இந்த ரயிலுக்கு வழங்கப்பட்டிருக்கும் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா one six six two two one six six two one என்ற எண்ணில் தான் இந்த ரயிலானது இயங்க இருக்கிறது. மங்களூர் சென்ட்ரலிருந்து சனிக்கிழமைகளில் இரவு ஏழு முப்பது மணிக்கு புறப்படும் ரயில் ராமேஸ்வரத்திற்கு மறுநாள் காலை பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு வந்து சேரும் வகையில் இந்த கால அட்டவணை வந்து வடிவமைத்திருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் ராமேஸ்வரத்திலிருந்து ஞாயிற்றுக்கிழமைகள்ல மதியம் இரண்டு மணிக்கு புறப்படும் ரயில் மங்களூர் சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு மறுநாள் காலை ஐந்து ஐம்பது மணிக்கு சென்று சேரும் வகையில இந்த கால அட்டவணையானது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரயிலுக்கு வழங்கப்பட்டிருக்கும் நிறுத்தங்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மங்களூர் சென்ட்ரல்ல இருந்து காசர்கோட், கண்ணூர், கோழிக்கோட், ஷோர்னூர், பாலக்காடு, பொள்ளாச்சி, பழனி, ஒட்டஞ்சத்திரம், திண்டுக்கல், மதுரை, மானாமதுரை, ராமநாதபுரம் ஆகிய நிறுத்தங்கள் இந்த ரயிலுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த ரயில் இயக்கம் குறித்தான தகவல்களையும் தெற்கு ரயில்வே வெளியிட்டால் மட்டுமே நமக்கு தெரிய வரும். இந்த ரயிலுக்கு வழங்கப்பட்டிருக்கும் பெட்டிகள் முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு ஏசி டூ டயர், ஆறு ஏசி த்ரீ டயர், ஏழு ஸ்லீப்பர், ஒரு பேண்ட்ரி கார், நான்கு அன்ரிசர்வ்ட் மற்றும் இரண்டு எஸ்எல்ஆர்டி அல்லது இஓஜி சேர்த்து மொத்தமாக இருபத்தி இரண்டு எல்ஹெச்பி பெட்டிகளுடன் இந்த ரயிலானது இயங்க இருக்கிறது. ஸோ இந்த ட்ரெயினில் எதுக்காக ஒரு பேண்ட்ரி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, மங்களூர்லேருந்து பாவநகருக்கு ஒரு வீக்லி எக்ஸ்பிரஸ் வந்து பரிந்துரை செய்திருக்கிறாங்க. ஸோ அந்த ரயிலுடன் ரேக் ஷேரிங் செஞ்சு தான் இந்த ரயிலானது இயங்க இருக்கிறது. மங்களூர்லேருந்து பாவநகருக்கு ஒரு நாள் போகும், மங்களூர்லேருந்து ராமேஸ்வரத்துக்கு ஒரு நாள் வரும். அந்த ஒரே பெட்டிகள் முறையில் அந்த ரேக் ஷேரிங் கான்செப்டை வச்சு அந்த ட்ரெயினை ரன் பண்ண போகிறாங்க. ஸோ பாவநகருடைய அப்ரூவல் ஸ்டேட்டஸ் வந்து இப்போதைக்கு தெரியல.
ஸோ மேபி அதுவும் வந்த பிறகு இந்த ட்ரெயின் சர்வீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இப்போதைக்கு ராமேஸ்வரமும் க்ளோஸ் ஆகி இருக்குது. ஸோ எப்போ இந்த சர்வீஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. மேபி தூத்துக்குடி சர்வீஸ் ஸ்டார்ட் பண்ணுறத பற்றி சதர்ன் ரயில்வே கூடிய விரைவில் வெளியிடுவாங்க அப்படின்னு நம்ம பெரிதும் எதிர்பார்க்கலாம். அடுத்த ஒரு வீடியோவில் இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கியிருக்கும் நீட்டிப்புகள் பற்றி பார்க்கலாம். மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர் இடையே இயங்கும் மெமு ரயில்களை போத்தனூர் வரைக்கும் நீட்டிப்பதற்கு அனுமதி வழங்கியிருக்கிறாங்க. அதை பற்றி அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.